அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நிறைய பேர்த்துக்கு பேசுகிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு பதட்டம் வரும், ஒரு நடுக்கம் வரும், அப்படியே உடம்பெல்லாம் வேர்த்துரும். ஆனால் எல்லா தகவலுமே தெரியும். ஆனால் அந்த வந்து விளக்கி சொல்ல போகும்போதோ, தன்னுடன் நண்பர்களிடத்திலோ பெற்றோர்களிடத்திலோ, ஏன் வேலை செய்யும் இடத்தில் தன் உயர் அதிகாரிகளிடத்திலையோ பேசும்போது ஒரு பதட்ட நிலை வந்துட்டு தெரிந்த தகவலையும் கூட தப்பாக சொல்லிடுவாங்க. ஒரு பதட்ட நிலையில் இருப்பாங்க. ஐயோ நான் இதைத்தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி ஆதங்கப்படுவாங்க. ஏன் இந்த நிலைனா, தனக்குள்ளே இருக்க தகவல், தேவையற்ற தகவலை நிறைய சேகரித்து வச்சுருக்கனால உங்களுக்கு தேவைப்படுறப்ப உங்கள் உள்ளேருந்து வெளியில் வர்றதில்லை. இதுதான் பேச்சுத்தடைன்னு சொல்கிறோம். இந்த பேச்சுத்தடை ஒரு உருவாக்க, மேம்படுத்த, உங்களை இயல்பு நிலையில் நீங்கள் எப்படி உங்களோட ஈஸியான ஒரு செயல் செய்கிறீங்களோ அந்த மாதிரி ஈஸியான உங்களுடைய பேச்சு வர்றதுக்கு, பேச்சுங்கிறது தானாக வராது. அதை பழக்கணும், வளர்த்தணும், ஸ்டாண்டர்ட் பண்ணணும், மறுசீரமைக்கணும், மறுபடியும் ஒரு ப்ராக்டிஸுக்கு கொண்டு வந்து இந்த பல கட்டங்களை தாண்டி வரும் பொழுது தான் அதை ஜெயிக்க முடியும்.